வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இறைவணக்கம் வாழ்த்துபவர் வசமாவான் ஈசன் என்கிற தலைப்பில் பாடல் 39. வாழ்த்தவல்லார் மனத்து உள்ளுரை ஜோதியை தீர்த்தனை அங்கே திளைக்கின்ற தேவனே ஏத்தியும் எம்பெருமான் என்று இறைஞ்சியும் ஆத்தம் செய்து ஈசனருள் பெறலாமே. இந்த பாடலின் பொருள், தன்னை வாழ்த்தி வணங்கித் தொழுபவர்கள் மனதின் உள்ளிருக்கும் ஜோதி வடிவானவன் இறைவன். தூயவனான அவன் அன்பர் அன்பில் மகிழ்ந்து அவர் உள்ளமே கோவிலாக கொண்டு எழுந்தருளி இருப்பவன். இப்படிப்பட்ட தேவாதி தேவனை போற்றியும் பெருமானே என்று அகம் குழைந்து கொஞ்சி கெஞ்சியும் விரும்பி அன்பு பாராட்டுபவர்கள் இறைவனின் அருளை தவறாது பெறலாம் என்கிறார் திருமூல நாயனார்.